மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். தனாவுக்கு பார்த்தோம்னா திடீர்னு வயிற்று வலி வந்துடவும் அப்போ வந்து மாயா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வராங்க. அங்கே வந்து பார்த்ததுக்கு தான் தெரியுது, அவங்க வந்து சொல்கிறாங்க தனா வயிற்றுல குழந்தையே இல்லை அப்படின்னு. இதை கேட்டதுமே வந்து மாயாவும் தனாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடந்துச்சுது, எதனால வந்து அவங்க வயிற்றுல குழந்தையே இல்லைன்னு சொன்னாங்க, என்ன ஆச்சு தனாவுக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க கதிர். உடனே மாயாவும் அவங்க சீனும் அங்கே போகவும் அப்போ கதிர் வந்து தனக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ உன்னை காப்பாற்றணும்னா பெரியப்பா மட்டும்தான் முடியும், பெரியப்பாவால தான் உன்னை காப்பாற்ற முடியும், வேற வழியே இல்லை, நாங்கள் எப்படியாவது பெரியப்பா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரகுராம பார்க்கறதுக்காக வரும்போது அப்போ ரகுராம் ரூமில் வந்து கதிர் வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்த அந்த ட்ரெஸ் வந்து ரூமில் இருக்கவும் உடனே ரகுராம் அந்த ட்ரெஸ்ஸை பார்க்குறாங்க. அப்போ அவங்க அம்மா வரவும் இந்த ட்ரெஸ் எப்படி என் ரூமுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்போ மாயாவும் சீனுவும் வந்து ரகுராமும் ரமணி பாட்டியும் பேசிட்டு இருக்குதா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ரமணி பாட்டி வந்து சொல்றாங்க, என்ன ரகுன்னு இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து கதிர் உனக்கு ஆசையாக வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை நீ வேண்டான்னு சொல்லிட்ட, அது ஹால்லே இருந்துச்சுது, அதை பார்த்தாக்கி கதிருக்கும் தனாவோட மனசு வருத்தப்படுன்னு சொல்லிட்டு தான் நான் தான் உன் ரூமில் கொண்டு எடுத்து வச்சேன் அப்படிங்கிறாங்க. நீ என்ன இருந்தாலும் சரிதான், கதிர் இந்த மாதிரிக்கு நீ அவமானப்படுத்தாத, தனாவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா தனாவை நல்லா வச்சுக்கணும்னு சொல்லி தானே அவன் வெளியூருக்கு வேலைக்கு போனான். அது மட்டும் இல்லாமல் இப்போ நல்ல ஒரு கம்பெனிலே வந்து சேர்ந்துருக்கிறான். அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக கதிர் மேலே இந்த அளவுக்கு வந்து காழ்ப்புணர்ச்சியை காட்டுற, நீ கொஞ்சமாவது வந்து மனசு மாறக்கூடாதா, தனாவை நல்லா தானே வச்சிருக்கிறான், அவனுக்கு என்னதான் வந்து குறை சொல்ல போனாக்கி அவனை நம்ம எடுத்து வளர்த்த பையன், அவன் தனா கழுத்துல தாலி கட்டின முறை வேணா தப்பா இருக்கலாம், ஆனா அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. சொல்ல போனாக்கி இப்போ அவங்களுக்குன்னு ஒரு குழந்தையும் வந்தாச்சுது, இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசும் வரப்போகுது. இந்த மாதிரி நேரத்துல நீ அவன் மேல இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து தப்பா நினைக்காத, அவன் மனசை கொஞ்சமாவது நீ மாத்திக்கோ அப்படின்னு சொல்லும் போது அப்ப ரகுராமன் சொல்றாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், என் பொண்ணை வந்து அவன் என் விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாரு நீ சொல்றது சரிதான், ஆனா இப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தானே இருக்கிறாங்க, தனாவுக்காண்டி தானே அவன் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறான், அப்புறமா நீ ஏன் இப்படிலாம் இருக்கிற அப்படிங்கவும் இது கிட்டதுமே மாயா வந்து சீனு கிட்ட சொல்றாங்க, பெரியப்பா கிட்ட இப்போதைக்கு கதிரை பத்தின விஷயத்த சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன மாயா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமா இப்பதான் வந்து பெரியப்பாவோட மனசு கொஞ்சம் கொஞ்சமா வந்து கதிரை பத்தின ஒரு நல்ல அபிப்பிராயமே வந்துட்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்துல கதிர் இந்த மாதிரிக்கு ஒன்று விஷயத்துல மாட்டிக்கிட்டான்னு சொன்னாக்கி திரும்பவும் பெரியப்பாவுக்கு கதிர் மேல வந்து கோபம் தான் வரும். ஏன்னா கதிர் உண்மையிலே தப்பு பண்ணல, ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை அவனை தப்பானவனா தான் இப்போ பெரியப்பா கிட்ட காட்டும், அதனால நம்ம பெரியப்பா கிட்ட இந்த விஷயத்த மறைச்சிடலாம் அப்படிங்கவும் இப்ப சீனு சொல்றாங்க, ஆமாமா ஐயா நீ சொல்றது கூட கரெக்டு தான், மாமா கிட்ட இந்த விஷயத்த சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஆனா இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கும் போது அடுத்ததை பார்த்தோம்னா அவங்க கதிரை வந்து தனா அதாவது தனா இருக்கிற ரூமுக்கு அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. தனா உடனே, கதிர் நீ எங்க போயிட்டடா, உனக்கு இவ்வளவு நேரம் நான் ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறேன், நீ போனை எடுக்கவே இல்லை, அப்புறமா ஃபோன் பார்த்தா சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சுது, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப கதிர் வந்து ரொம்பவே சோகத்தோட கண்கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க.
என்னாச்சு, எதுக்காக நீ இப்படி அழுற அப்படின்னு அப்படின்னு தனாவும் பதட்டமா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப கதிர் எதுவுமே சொல்லாம அவங்க வந்து கண் கலங்கிட்டு இருக்கவும் இப்போ மாயாவும் சீனும் அங்கே வராங்க. உடனே வந்து அவங்க அந்த ரூம் கதவை அடைச்சிக்கிட்டு மாயா வந்து சொல்றாங்க, அங்கே பாரு தனா, நாங்கள் ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல போகிறோம், அது கேட்டு நீ வந்து சத்தம் போட்டு நீ அழுதுறக்கூடாது, சத்தமும் போடக்கூடாது அப்படிங்கும்போது இப்படி இவங்க சொல்றதை பார்த்துட்டு தனாவுக்கு கொஞ்சம் பயம் ஆக ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீ கன்சீவாகி இருக்கிற, அதனால நாங்கள் சொல்றதை நீ கொஞ்சம் பொறுமையாக கேட்டுக்கணும் அப்படிங்கவும் உடனே வந்து தனா வந்து சொல்றாங்க, மாயா நீ சொல்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது ஆமா பிரச்சனை தான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, யாருக்கு பிரச்சனை, கதிர்க்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கதிர் வேலைக்கு தானே போனா, அதுக்கெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே மாயா வந்து நடந்து எல்லா கதையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப கதிரும் சொல்லவும் இது கெட்டதுமே தானா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கதிர்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா என் ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரிக்கு என்ன ஒரு சிக்கல்லாம் மாட்ட வைப்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா இப்போ வந்து என்ன ஒரு தேடப்பட்ட குற்றவாளியா வந்து போலீஸ்காரங்க வந்து என்னை தேடிட்டு இருக்கிறாங்க, இப்போ எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே தனாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல, அவங்களும் பதட்டமாயிருந்தாங்க. இப்போ மாயா சொல்றாங்க, இங்க பாரு, இந்த மாதிரிக்கு சூழ்நிலையில கதிருக்கு நம்ம சப்போர்ட்டா இருக்கணும், அதே மாதிரிக்கு த கதிர் வந்து தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம எப்படியாவது நிரூபிக்கணும், அதுக்கு நம்ம தான் வந்து கதிருக்கு சப்போர்ட்டா இருக்கணும், அதனால நீ கொஞ்சம் தயவு செய்து நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லும் போது உடனே தனாவும் வந்து புரிஞ்சுக்கிட்டு தாங்க. இப்போ தனா சொல்றாங்க, மாயா நீ கவலைப்படாத, எனக்கு என் கதிரை பத்தி நல்லாவே தெரியும், இந்த பிரச்சனை இல்லை அவங்க ஃப்ரெண்டு தான் சிக்க வச்சிருக்கிறான், அவனை சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது ஆனா அதுக்கு எந்த ஆதாரமும் நம்மகிட்ட கிடையாது, அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது உடனே தனாவும் புரிஞ்சுக்கிட்டு சொல்றாங்க, சரி மாயா நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிட்டது அப்படின்னு சொல்லவும் அடுத்தா பார்த்தோம்னா மாயா வந்து சீனு அழைச்சிக்கிட்டு போறாங்க. இப்போ சீனுக்கிட்ட சொல்றாங்க, தனா புரிஞ்சுக்கிட்டா, ஆனா கண்டிப்பா வந்து கதிர் அந்த தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு எப்படியும் நம்ம சீக்கிரமாவே நிரூபிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லும் போது ஆமா மாயா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிர் வந்து சோகத்தோட அழுதுகிட்டு இருக்கும்போது அப்ப தனா வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க, கதிர் நீ கவலைப்படாத, நீ தப்பு பண்ணல, அப்புறம் எதுக்காக நீ கவலைப்பட்டுட்டு இருக்கிற, எப்படியும் நாங்க எல்லாரும் உனக்கு உதவியா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே கதிர் வந்து தனா என் மேல நீங்க எல்லாரும் இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கீங்களே, எனக்கு அதுவே போறோம், ஆனா இந்த மாதிரிக்கு ஒரு சிக்கலை மாட்டிக்கிடுவேன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது சரி கதிர் ஏதோ பிரச்சனையில மாட்டிக்கிட்ட, அதுல இருந்து நம்மள வெளியே வர்றதுக்கு தான் பார்க்கணும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே பார்த்தோம்னா இங்க தனாவுக்கு வயிற்று வலி வருது. உடனே வந்து வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே பார்த்தோம்னா மாயா வந்து அவங்க தனாவை அழைச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க போய் செக் பண்ணுதாங்க. அப்ப டாக்டரும் வந்து அவங்கள செக் பண்ணி பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பார்வதி வந்து எப்படியாவது தனாவோட கர்ப்பத்தை வந்து நம்ம கலைச்சே தீரணும், அவ வயிற்றுல குழந்தை இருந்தாக்கி இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு வாரிசு வந்துட்டாக்கி அவ்வளவுதான், அப்புறம் சொத்து எல்லாமே அவ கைக்கு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா வந்து தனாவோட கர்ப்பத்தை கலைக்கிறதுக்காக அவங்க ஒரு மருந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ளேயும் தனாவுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு வயிறு வலி வந்துருது. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவங்க டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க சொல்றாங்க, மேடம், அதாவது உங்கள் வயிற்றுமே தனாவுக்கு தூக்கி வாரி போடுது, மாயாவுக்கு ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் அவங்க வயிற்றுல குழந்தையே இல்லை அப்படிங்கிறாங்க. அவளுக்கு வாமிட் வந்துச்சுது, எல்லாமே வந்து அதாவது கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே இருந்துச்சுதா அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் இந்த மாதிரிக்கு வந்து சில பேருக்கு வரும், ஆனால் அவங்க வயிற்றுல வந்து குழந்தை இருக்காது, குழந்தை மாதிரிக்கு இருக்கிற ஒரு கட்டி தான் இருக்குமே தவிர அவங்க வயிற்றுல குழந்தை கிடையாது. ஆனால் கன்சீவாக இருந்தால் என்னெல்லாம் வந்து சிம்டம் ஏற்படுமோ அது எல்லாமே அவங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லவோ, இது கெட்டதுமே தானா அப்படியே உடஞ்சி போயிருந்தாங்க. ஏற்கனவே கதிரை பற்றின பிரச்சனை, இப்போ என்னன்னா தான் வயிற்றுல குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம், இப்போ குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு அழுதுட்டு இருக்கவும் உடனே மாயா வந்து தனாவை ஆறுதல் படுத்தி அவங்க வெளியே கூட்டிட்டு போறாங்க. அப்போ வந்து அவங்க ஹாஸ்பிட்டல்லையே வெளியே வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது உடனே தனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி என் வயிற்றுல குழந்தை இல்லைன்னு சொன்னதுமே என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ புவனேஸ்வரியும் பசுபதியும் அங்கே வராங்க. அப்போ மாயாவும் தனாவும் வந்து இப்படி பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் வந்து புவனேஸ்வரியும் பசுபதியும் கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. தனா வயிற்றுல குழந்தை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே அவங்க கேட்டுருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து பார்வதிக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே பார்வதியும் சொல்லுங்க என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது தனா வயிற்றுல குழந்தையே கிடையாது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவ கன்சீவால இருக்கிற அப்படிங்கும்போது அவ ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறா, இப்பதான் வந்து மாயாவும் தனாவும் பேசிட்டு இருந்ததை கேட்டோம், அவ வயிற்றுல குழந்தையே இல்லை, இன்னுமேலும் உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பார்வதிக்கு அளவு கடந்த சந்தோஷமாயிருது. அவ வயிற்றுல உள்ள குழந்தைய அழிக்கலான்னு சொல்லிட்டு நம்ம மருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம், ஆனா அந்த மருந்துக்கு வேலை இல்லாம ஆக்கிட்டாவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து தனாவை அவங்க ஆறுதல் படுத்தி அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்போ பார்க்கும்போது ரகுராம் வந்து தனாவோட குழந்தைக்காக தொட்டிலாம் செய்து எடுத்துட்டு வராங்க. அப்ப ரமணி பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ரகு நம்ம வீட்டுக்கு தொட்டிலாம் வருது அப்படிங்கவும் உடனே ரகுராம் வந்து சொல்றாங்க, எல்லாம் நம்ம வீட்டு வாரிசுக்கு தான் அப்படிங்கவும் அந்த நேரம் பார்க்க கரெக்டா தனாவும் மாயாவும் அவங்க வந்துருந்தாங்க. உடனே ரமணி பாட்டி சொல்றாங்க, பாத்தியா தானா உங்க அப்பாவுக்கு உன் மேல பாசம் இல்லாத மாதிரிக்கு அவன் கோவப்பட்டு நடிச்சிட்டு இருக்கிறான், ஆனா உனக்கு வரக்கூடிய குழந்தைக்காக அவன் இப்பவுமே வந்து தொட்டிலெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தனாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ உடனே பத்மா வந்து தனா கிட்ட கேக்குறாங்க, என்ன தனா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க, என்ன ஆச்சுது, குழந்தை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப மாயா வந்து தனாவை பாக்குறாங்க, தனா மாயாவை பார்க்கவும் அப்ப ரகுராம் ரமணி பாட்டியும் பாக்குறாங்க. அப்ப ரமணி பாட்டியும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு தனா கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் பதில் சொல்லாம இருக்கிற அப்படிங்கவும், ஆமா என் குழந்தை நல்லா இருக்குது, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ரமணி பாட்டியும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் இதை கேட்டுட்டு இருக்கிற பார்வதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவ வயித்துல குழந்தையே இல்லைன்னு இப்பதான் புவனேஸ்வரி நம்மளுக்கு ஃபோன் பண்ணி சொன்னா இவ என்னன்னா குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காள் அப்படின்னு பார்வதி அதிர்ச்சி அடையவும் அப்ப தனா வந்து சொல்றாங்க, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து ரூமுக்கு போகவும் சரிம்மா நீ கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லவும் மாயா தனாவுக்கு ஜூஸ் ஏதாவது கொண்டு கொடு அப்படிங்கும்போது உடனே மாயாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரமணி பாட்டி வந்து ரகுராம் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, உனக்கு ஆனாலும் உனக்கு வந்து உன் பேரன் பேத்திக்கு இந்த மாதிரிக்கு இப்பவுமே நீ தொட்டில் வாங்கி வச்சுட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கிட்ட அவங்க சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்கவும் ரகுராமும் வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து ஜூஸ் எடுத்துட்டு தனாவுக்கு கொண்டு கொடுக்கறதுக்காக போகும்போது என்ன தானா நீ இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு அப்படிங்கவும், வேற நான் என்ன பண்றதுக்கு, அங்க பாத்தியா அப்பாவை எனக்கு ஒரு வாரிசு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அவர் முகத்துல எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாரு. அவர் ஏன் மேலையும் கதிர் மேலையும் அந்த அளவுக்கு கோவமா இருந்தாரு. ஆனா எனக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு அதுக்கப்புறம் தான் அவர் கொஞ்சம் சந்தோஷமாவே இருக்கிறாரு. என்னதான் என் மேல வெறுப்பை காட்டினாலும் ஆனா என் குழந்தை மேல வந்து அவர் எவ்வளவு ஹாப்பியா இருந்து சந்தோஷத்தோடு இருந்திருந்தாருன்னா அவர் இந்த மாதிரிக்கெல்லாம் தொட்டிலெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாரு. அன்னைக்கு என்னன்னா இந்த மாதிரிக்கு எனக்கு குடிக்கிறதுக்காக குங்குமப்பூவு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி வந்து கொடுத்தாரு. அவருடைய ஒரே சந்தோஷமே என் வயித்துல இருக்கிறது குழந்தை தான். ஆனா அந்த சந்தோஷம் கெடுக்க நான் விரும்பல. அது மட்டும் இல்லாம என் வயித்துல உள்ள குழந்தைய வச்சு தான் எங்க அப்பா வந்து எங்களை ஏத்துப்பாருன்னே சொல்லிட்டு நான் ஒரு நம்பிக்கையோடு இருந்துட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த சூழ்நிலை என் வயித்துல குழந்தை இல்லைன்னு நான் சொன்னோம்னா கண்டிப்பா அப்பாவால் என்னை ஏத்துக்கவே முடியாது. இதனால அப்பாவோட மனசே வந்து உடஞ்சு போயிரும். இப்போ என்ன என்ன பண்ண சொல்ற அப்படிங்கவும் உடனே மாயாவும் சொல்றாங்க, தானா உன்னுடைய சூழ்நிலை எனக்கு எல்லாமே புரியுது. இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல தானா, நீ தான் உன் மனசை வந்து அதாவது கொஞ்சம் தடகாத்திரமா வச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லவும் உடனே இது கேட்டதுமே தனா வந்து வாய் விட்டு அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து அங்கே யாரோ வரக்கூடிய சத்தம் கேட்டதுமே உடனே தனாட்ட வந்து மாயா சொல்றாங்க, தனா நீ அழாத, யாரோ வர மாதிரி இருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து பார்வதி தான் காட்டுறாங்க. பார்வதி வந்து அவங்க தனாவோட குழந்தைய அழிக்கிறதுக்காக இந்த மாதிரிக்கு மருந்து வாங்கி வச்ச விஷயம் வந்து மாயாவுக்கு தெரியுமா, அது மாதிரிக்கு ஜானகிக்கு தெரிய வருமா? உண்மையிலேயே தனா வயித்துல குழந்தை இருக்குதா, இல்லைன்னா வந்து அவங்க குழந்தைய காப்பாத்துறதுக்காக, அதாவது பார்வதி கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக மாயா இந்த மாதிரிக்கெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்களா, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.